வணக்கம். இன்றைய சொல் கட்டுமரம். கட்டுமரத்தின் பொருள் இரண்டு அல்லது அதற்கும் மேற்பட்ட மரங்களை இணைத்து கட்டப்பட்ட ஒரு நீர்க்கலமாகும். இதனுடைய மொழிபெயர்ப்பு catamaran. இதை ஒரு சூழலோட எடுத்து பார்ப்போம். கரையோரமாக ஒதுங்கி இருந்த ஒரு கட்டை மரத்தை சுற்றிலும் சிறிய கூட்டம் இருந்தது. ராஜு கூட்டத்தோடு கூட்டமாய் போய் நின்றான். அங்கே அவன் கண்ட காட்சி இருதயத்தை கசக்கி பிழிவதாக இருந்தது. மூன்று பிள்ளைகள் கட்டை மரத்தின் ஒரு மூலையை கட்டிக்கொண்டு ஓவென்று கதறி அழுதார்கள். வாயிலும் வயிற்றிலும் மாறி மாறி அடித்துக்கொண்டு புலம்பினார்கள். ராஜு நடந்ததை புரிந்து கொண்டான். நேற்று காலையில் கட்டுமரத்தில் ஏறி கடலுக்கு போனவர்கள் திரும்பவில்லை. சொற்பொருள் கிடைத்த வளம் விக்சனரி. சொல் பயன்பாடு கதை ரேடியோ தமிழ் சேனல். திரு அகிலன் எழுதிய புயல் என்ற சிறுகதை. காலக்குறிப்பு 17:26இலிருந்து 17:56. இது ஒரு யூடியூப் காணொலியாகும். சொல் இலக்கணம் பெயர்ச்சொல். இதுதான் இன்றைய சொல். நன்றி.